ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாமே தமிழ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து பரபரப்பாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு தமிழில் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, அதே மாதிரி ஒவ்வொரு இயலுக்கும் என்னென்ன கொஷின்ஸ் வந்து படிக்கணும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மினிமம் லெவல் மெட்டீரியல் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து படிக்கணும், அதுக்கு எப்படி ஆன்சர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மினிமம் லெவல் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மெட்டீரியல் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்குமே எதுவுமே படிக்கலை, எது படித்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது, நான் கொஞ்சமாக படித்து அது வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்குன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு அந்த ரெண்டு மெட்டீரியல் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பாருங்கள். ஸோ அதில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸு. ஸோ இங்கே டாப் மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய குருவினா, சிறுவினா அண்டு நெடுவினா கொஷின்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே போல் மொழிபெயர்ச்சி வினாக்கள் அதில் என்னென்ன கேட்பாங்களோ அது எல்லாமே அந்த மினிமம் மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். ஸோ அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஈவன் பிடிஎஃபோட தான் ஷேர் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய கொஷின்ஸை படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இதில் ஏதாவது கொஷின்ஸ் வந்து படிக்கலை அப்படின்னா அதை வந்து ரிவிஷன் பண்ணி வச்சுங்க. மோஸ்ட்லி எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ படிக்கலை அப்படின்னா இது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருங்க. இது எல்லாமே இதற்கு முன்னாடி எக்ஸாம்ஸில் கேட்டது, இப் இனிமேல் எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த public exam question papers share பண்ணிட்டோம், சரிங்களா? அதில் எந்தெந்த கொஷின் ரிப்பீட்டட் கொஷின்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அது எல்லாமே பாருங்கள். அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு செய்யுள்ள இருக்கக்கூடிய குருவினா கொஷின்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும், நகரம் பட்டை திட்டிய வெள்ளை வைரம் ஆகிறது, இவற்றை வயலுக்கு வயலுக்கு சென்று இன்புகத்துடன் வரவேற்பதற்காக என்று ஜலாலுதீன் ரூமி குறிப்பிடுவது. அதுக்கடுத்து எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவாக் உருவகப்படுத்துகிறார். இந்த வசனம் கவிதையெல்லாம் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வள்ளலார் சாரி வளர் தலமோங்கு கந்தவேலே தொடருக்கு பதவுரை எழுதுக, கலிவிழா ஒளி விழா. ஸோ இது வந்து பார்த்துருங்க. ஒருமுக எழினி பொறுமுக எழினி நஞ்சுண்பவர் என வள்ளுவரை யாரை இடித்துரைக்கிறார், வறுமையும் சிறுமையும் தருவது எது, யாழியின் வகையில் யாவை, அறுவடை வேந்தனின் நெறி குறித்து பிசிராந்திரியார் கூறுவன யாவை. ஸோ இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தானே நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்களாம். ஸோ டவுன்லோட் பண்ண முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு பண்ணால் போதும். ஸோ இதே தான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன். ஸோ லைக் பண்ணிவிடுங்க. குருவினா, ஸோ உரைநடையில் இருக்கக்கூடிய குருவினா பார்ப்போம். நடையழகியல் பற்றி தொல்காப்பியம் குறிப்பிடுவது, அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள், புக்கில் தன்மனை, இதெல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. முறைவைப்பு, எழுத்தாணியின் வகை, பருவத்தை பயிர் செய், நேர மேலாண்மை பொருத்தி எழுதுக, மயிலையார் ஒரு ஆராய்ச்சி பேரறிஞர் எனும் கூற்றை சான்றுடன் கட்டுரைக்க. ஒளி பின்னல் என்றால் என்ன? ஆளுக்கு ஒரு மலவரப்போம். ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். திசிலும் சோறு தட்டாது கிட்டும். பின்னணி இசை படத்தின் காட்சியமைக்கு எவ்வாறு உயிரூட்டும் என்று சான்று தருக. அதுக்கடுத்து சிறுவினா, செய்யுளில் இருக்கக்கூடிய சிறுவினா கொஷினு. ஏங்குளிர் நாளத்து இருகலற்றும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினார்? சடாயுதை தந்தையாக ஏற்று ராமன் ஆற்றிய கடமை. ஸோ இதெல்லாமே படிச்சிருப்பீங்க. மனத்திற்பம் அவசியான பண்பு, மணலில் எழுதிய முதல் தற்கால முறை, எழுத்து முறையில் உள்ள மாற்றம், பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற முறையை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு, எங்கிருந்தோ வருகிறது வண்ணத்து பூச்சி என்று பறவைகளும் வள வரக்கூடும் நாளை இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. யானை புக்கம் புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே, இது பார்த்துருங்க. ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர் மீன். அதுக்கடுத்து சிறுவினா உரைநடையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சங்க பாடல்களை ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பு, பேரிடர் மேலாண்மை, பண்டைய விருந்து குடும்பத்தின் தொடர்ச்சி, இன்றைய கூட்டு குடும்பம், நீங்கள் ஆசிரியரானால். அதுக்கடுத்து வேளாண்மை மே வேளாண் மேலாண்மை குறித்து நீ வேறு பரிந்துரைப்பது, மயிலை சீனி வெங்கடசாமி நினைவு சிறப்புவதற்கு செய்திகள் உருவாக்கி தருக. ஸோ நெடுவினா ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. இதில் இருக்கக்கூடிய நெடுவினா எல்லாமே பாருங்கள். இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மினிமம் இந்த கொஷின்ஸ் எல்லாமே படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. இதுக்கு முன்னாடி தமிழில் நம்ம அப்டேட் பண்ண கொஷின்ஸ் எல்லாம் லிங்க்கில் நான் தரேன். அதை வந்து என்ன பண்ணிங்க செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இந்த வீடியோ எந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணி இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் அந்த ஒன் மார்க்ஸ் எல்லாமே என்ன பண்ணீங்க படிச்சிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.